அப்படின்னு சொல்லிடுறா. அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா நீ உன்னோட தப்பை தெரிஞ்சுக்கிட்டு நீ கரெக்டாக ஆயிடுவ, அப்படிதானே? சரியா? சரி, ஃபர்ஸ்ட் ஆதார் சீடிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். பேங்க் சைடு சொல்லிடுவோம், அடுத்து இங்கிலீஷ் வர்றேன். ஓகேவா? ஆதார் சீடிங் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கியா? ஆதார் சீடிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஒரு ஆமா இல்லை? இல்லை இல்லை. சரி, இந்த ஆதார் சீடிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாம் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க. ஸ்கூல்ல எல்லாருக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்களா? அக்கௌண்ட் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸ்கூல்ல எல்லாருக்கும் அமௌண்ட் போட்டிருக்காங்க, அதனால அக்கௌண்ட் இருக்கும். அந்த ரேகை வச்சு பணம் எடுப்போம் பார்த்தீங்களா? ரேகை வச்சு, அப்படி ரேகை வச்சு நீ பணம் எடுத்துட்டீங்கன்னா உன் ஆதார் கார்டு வந்து பேங்க் கார்டோட அந்த சீடிங் ஆகிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இதுதான் மெயின். இங்கே சீடிங் ஆயிருக்கணும். ஆயிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பணம் வந்து உடனே கிடைக்கும். இல்லை அப்படின்னா பணம் வர்றதுல தாமதம் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும்.